சந்திரா அப்படிங்கிற நேயர், குருஜி வணக்கம். எங்கள் வீட்டில் தென்மேற்கில் பெட்ரூம் தான் உள்ளது குருஜி. ஆனா என் ஹஸ்பண்டுக்கு செவன் இயர்ஸா ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு.
இந்த புதன் வந்து நம்ம சித்த மருத்துவத்துல வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
அதுல புதன் வந்து எந்த தத்துவத்தை குறிப்பார்னா வாதத்தை குறிப்பார்.
ம்.
வாதம் அதிகமான தோல் பிரச்சனை அதிகமாகும்.
ம்.
அப்ப என்னன்னா அதற்கு ஒரு சிறந்த தீர்வு வாதத்தை குறைக்கணும்.
சக்கர யந்திர பூஜை எப்படி வழிபாடு செய்வது, என்ன மந்திரங்கள் சொல்வது?
ஸ்ரீ சக்கரம் என்பது மகாலட்சுமிக்கு உரியது. மகாலட்சுமிக்குரிய எல்லா போற்றிகளையுமே நம்ம ஸ்ரீ சக்கரத்திற்கு சொல்லி நம்ம வந்து முத்துக்கள் அல்லது குங்குமம் அல்லது மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, இந்த வாசனை திரவியங்கள், அந்த மலர்கள் இருக்கு இல்லையா, அதை அத்தனையுமே வச்சு நம்ம மகாலட்சுமி போற்றியும் சொல்லலாம்.
ம். எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவலை அளிக்குது. என்னன்னா வாழ்க்கை முறை, அதுல வந்து பித்ரு தோஷம், இதை வந்து எப்படி வந்து தீர்வு காண்றது?
சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துல உணவும் காவி உடையும் வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் பெற நீங்கும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நமக்குள்ள நிறைய நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கான விளக்கங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத கேள்வியும் இருக்கும். கேள்வியை நம்ம கிட்டே வச்சுக்காம நம்மளுடைய Aanmiga Ula நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களுடைய கேள்விகளை பதி பதிவிடுங்க அப்படிங்கிறத நாங்க எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பதிவிட்ட கேள்விகளுக்கான விளக்கங்கள் இன்றைக்கு காத்துட்டு இருக்கு. இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவகு சத்யசீலன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
வணக்கம் குருஜி. இன்னைக்கும் நிறைய நேயர்களுடைய கேள்விகள் இருக்கு. சில பேர் இதே அனுப்பியிருக்காங்க, ஜாதகத்துல சில விஷயங்கள் அனுப்பிச்சிருக்காங்க.
இதே அனுப்பியிருக்காங்களா
சில பேருக்கு வந்து ஜாதகமே தெரியலன்னு சொல்லியிருக்காங்க.
தெரியல.
சோ உங்களுடைய விளக்கங்கள் தேவைப்படுது. முதல் நேயர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோமதி வெங்கடேசன்.
ம்
குருஜி வணக்கம். எங்க வீடு எங்க வீடோட அகலம் வந்து பதினேழரை, நீளம் ஐம்பத்தெட்டு, தென்கிழக்குல கிச்சன் இருக்கு, தென்கிழக்கு படியும் இருக்கு. ஆனால் டிகிரி டைமென்ஷன்ஸ் படி கிச்சன் தென்கிழக்குல இல்ல, அதனால நல்ல பலன் இல்லை. எனவே வீடு மாறுகள் என்று குருஜி சொல்றாங்க. குருஜி என்னுடைய கேள்விக்கு தயவு செய்து பதில் சொல்லவும்.
மனைகள்லயே வந்து பல வகை உண்டு. அதுல வந்து சதுர மனை, செவ்வக மனை அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வக மனைக்கு அடுத்த மனை வந்து நீள்மனை. இதை வந்து பாம்பு மனைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது அகலத்தை விட நீளம் ரொம்ப அதிகமாக இருப்பதை வந்து வால் போன்று நீண்டிருப்பதை பாம்பு மனைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது மனிதர் வாழ்வதற்கு தகுதியற்ற மனை.
பாம்பு மனை.
ஆஹ் அதாவது அகலம் குறைந்து நீளம் அதிகமாக இருக்கும் பொழுது இப்ப கிட்டத்தட்ட பதினேழுக்கும் ஐம்பதுக்கும் எவ்வளவு வித்தியாசம், ரொம்ப அதிகம் இல்லையா?
நீளம் அதிகமா இருக்கிறது.
ஆகையினால இந்த மனையில நம்ம டைமென்ஷனும் பார்க்க முடியாது, எதுவுமே பார்க்க முடியாது. இது வீடு மாறுவதுதான் சிறப்பு. இல்லைன்னா வீட்டு தலைவனுக்கு ஆரோக்கிய குறைபாடு, கடன் சுமையை அது அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால எவ்வளவு சீக்கிரம் விரைவாக வெளியேற முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது.
நிச்சயமா அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன்.
கட்டாயமா கட்டாயமா கேட்டிருக்காங்க, நிச்சயமா இருக்கக்கூடாது.
அதனாலதான் இந்த கேள்வியை அவங்க கேட்டிருப்பாங்க. நிச்சயமா அம்மா கோமதிமா, உங்களுடைய கேள்விக்கான விளக்கத்தை வந்து குருஜி சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, பிரச்சனைகள் எது இருந்தாலும் தீர்வுகள் கிடைக்கும். அடுத்தது பிரியாங்கிற நேயரு, எனக்கு ஃபேஸ்ல மங்கு நிறைய இருக்கு, நான் நிறைய டாக்டர்ஸ் பார்த்துட்டேன், ஆனா குறையவே மாட்டேங்குது, என்ன செய்யட்டும் குருஜி?
அதாவதுமா, நம்மளுடைய இரைப்பையினுடைய இரைப்பை எந்த அளவிற்கு சுத்தமாக இருக்கிறதோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நம்ம முகம்.
ம்
அதனால என்ன அப்படின்னா, காலையில வெறும் வயிற்றுல என்ன பண்ணுனா ரெண்டு ஸ்பூன் நெய் சாப்பிட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு வார்ம் வாட்டர் குடிச்சோம்னா நம்ம இரைப்பை முழுவதும் சுத்தமாகும். வயிறும் குடலும் சுத்தமானாதான் முகம் பிரகாசமாகும். ஏன்னா முகம் ரெண்டாம் பாவம், வயிறு ஆறாம் பாவம்.
ம்
ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை முகத்தில் தெரியும். இப்ப கடன் இருந்தா ஒருத்தருக்கு சோகமா இருக்கும், பணம் இருந்தா தேஜஸா இருப்பார். அப்போ அந்த தேஜஸோடைய தன்மையை நமக்கு கொடுக்கறது நெய் தான். அதனாலதான் அவ்வை பாட்டி சொன்னாங்க, நெய் இல்லா உண்டி பால் அப்படின்னா நெய் கண்டிப்பா போட்டு சாப்பிடணும்.
ஆஹ்
அதுதான் செரிமானத்தன்மையை அதிகப்படுத்தும்.
அதிகப்படுத்தும்.
அது மட்டும் அல்லாது இந்த இரைப்பைக்கு எதிரான விஷயத்த நம்ம சாப்பிடக்கூடாது. அப்படின்னா என்னன்னா சற்று வாத உணவுகளை குறைக்கணும்.
ம்
வாத உணவுகள் அப்படின்னா என்னன்னா புளிப்பு சுவை அதிகம் உள்ளது. அதே போல கேஸ்ட்ரபிள் ஐட்டம்ஸ் இருக்கக்கூடிய சில துவரம்பருப்பு, கொண்டல் கடலை, வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு கீ மட்டும் கரெக்டா சாப்பிட்டோம்னா அவங்க ஃபேஸ் நல்ல சேஞ்சஸ் ஒரு டென் டேஸ்லயே கிடைக்கும்.
ம் ம் நிச்சயமாமா நிறைய டாக்டர்ஸ் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. சிம்பிளா டென் டேஸ்ல தீர்வு கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த குருஜி சொல்லியிருக்காங்க. ஃபாலோ பண்ணுங்க, தீர்வுகள் எப்படி கிடைச்சதுங்கிறத அடுத்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க, அதையும் நாங்க படிப்போம். ஏன்னா மத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லையா இதை ஃபாலோ பண்றதுக்கு. அதனால அடுத்ததா வந்து ஐடில இருந்து அனுப்பியிருக்காங்க ஹெச்ஆர்எம் கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, சவுத் வெஸ்ட்ல டாய்லெட் இல்ல பட் பாத்ரூம் இருக்கு குருஜி, என்ன பண்ணட்டும்?
கண்டிப்பாமா தென்மேற்கு பகுதி என்பது மண் தத்துவத்திற்குட்பட்ட பகுதி. அங்க நீரினுடைய தன்மை அந்த அளவுக்கு இருக்க கூடாது. வாய்ப்பு இருந்தா அதை வந்து நார்த் வெஸ்ட்ல கன்வெர்ட் பண்ணி வைக்க முடியுமான்னு பார்க்க சொல்லுங்க. கண்டிப்பா அதுதான் சரியானதாக இருக்கும்.
ஏன்னா நீர் தத்துவமே இருக்கக்கூடாது, அது பாத்ரூமா டாய்லெட்டா அப்படிங்கிறது கேள்வி கிடையாது.
கண்டிப்பா. ஆமா, தென்மேற்கில் நீர் புழக்கம் வரவே கூடாது.
இப்போ ஒருவேளை அது வந்து வாடகை வீடா இருந்தா நம்ம அதை யூஸ் பண்ணாம விட்டுட்டா ஓகேவா?
நபர் வாடகை வீடா இருந்தா ரொம்ப நல்லது, வீட்டை மாத்திரலாம்.
சரியா? அதனால வந்து சொந்த வீடுனாதான் அதை எப்படின்னு யோசிக்கலாம்.
ம்.
வாடகை வீட்டுக்கு டக்கு டக்குன்னு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால நம்ம கவலையே பட தேவையில்லை.
இல்ல ஒருவேளை நம்மளுக்கு இப்ப சேஞ்சஸ் பண்ண முடியல, அதை யூஸ் பண்ணாம இருந்தா அதனுடைய பலன் மாறுமா?
தீர்வே கிடையாது. வாஸ்துவை பொறுத்த அளவுல மாறித்தான் ஆகணும்.
கிடையவே கிடையாது. ஓகே, அதுவும் குறிப்பா சவுத் வெஸ்ட்னா அதுக்கு தீர்வு கிடையாது.
கண்டிப்பா கிடையாது.
அடுத்ததா சந்திரா அப்படிங்கிற நேயர், குருஜி வணக்கம். எங்கள் வீட்டில் தென்மேற்கில் பெட்ரூம் தான் உள்ளது குருஜி. ஆனா என் ஹஸ்பண்டுக்கு செவன் இயர்ஸா ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு. நிறைய டாக்டர்ஸ் பார்த்தாச்சு குருஜி, ஆனா சரியாகல. என்ன பண்ணட்டும்?
அதாவதுமா எல்லாமே இன்னைக்கு ஸ்கின் பிரச்சனையிலேயே வராங்க. மருத்துவர் கேட்கிற மருத்துவ
மருத்துவர் கிட்ட கேள்வி எல்லாம் இங்க வந்தாச்சு.
ஓகேம்மா. அதாவதுமா நம்மளுடைய மருத்துவ ஜோதிட முறைப்படி பார்க்கும் பொழுது தோலை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா புத பகவான்மா.
ம். புதன்.
இந்த புதன் வந்து நம்ம சித்த மருத்துவத்துல வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
அதுல புதன் வந்து எந்த தத்துவத்தை குறிப்பார்னா வாதத்தை குறிப்பார்.
ம்.
வாதம் அதிகமான தோல் பிரச்சனை அதிகமாகும்.
ம்.
அப்ப என்னன்னா அதற்கு ஒரு சிறந்த தீர்வு வாதத்தை குறைக்கணும். அப்ப வாதம் குறையணும் அப்படின்னா எது சாப்பிடக்கூடாதுன்னா டீ சாப்பிடக்கூடாது, காஃபி சாப்பிடக்கூடாது, பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் தொடவே கூடாது, புளிப்பும் சம்பந்தப்பட்ட உணவு எடுக்கவே கூடாது. அதாவது சிட்ரிக் சம்பந்தப்பட்டது, அன்னாசி பழம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், மாங்காய் இதெல்லாம் தொடவே கூடாது.
ம். ம்.
மைதா, கோதுமை, ரொட்டி, எண்ணெய் வித்துக்கள் எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்கு கண்ட்ரோல் பண்ணாதான் ஸ்கின் அலர்ஜிலிருந்து ஓவர் கம் பண்ண முடியும். அலோபதி ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணும் பொழுது அவங்க வந்து என்னன்னா ஜஸ்ட் சர்ஃபேஸ்ல போடக்கூடிய க்ரீம் கொடுக்கும் பொழுது ஸ்கின் தடிமன் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம்.
ஆனா அதற்கு மாற்று பதிலாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கெமிக்கல்ஸ் உள்ள எந்த ஐட்டம்ஸுமே யூஸ் பண்ணக்கூடாது. சோப்ஸு, ஷாம்பு ஷாம்பு இதெல்லாம் போடவே கூடாது. அதுக்கு பதிலாக புதன் தன்மை உள்ள பச்சை பயிறு, பைத்த மாவு நம்ம ஸ்கின்ல போட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
அது கூட வெற்றி வேர், பச்சை கற்பூரம் இதெல்லாம் இணைத்து நம்ம குளிச்சோம்னா ரொம்ப ரொம்ப பெட்டரா நம்ம ஃபீல் பண்ணுவோம். இது குளியல் முறை. அது போல தலைக்கு வந்து சிகக்காய் போடணும். நம்ம உடலை வந்து என்னைக்குமே ட்ரை ஆகாம பார்த்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா காலையில எப்போதுமே வெறும் வயிற்றுல தேங்காய் பால், அதுதான் உணவு. தேங்காய்பால் இடியாப்பம், தேங்காய்பால் இடியாப்பம். இந்த தேங்காய்பாலை ஒரு டம்ளர் குடிக்கும் பொழுது நம்மளுடைய உடல்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கொழுப்புகள் சேர்ந்து அந்த தோல் வந்து ட்ரை ஆகாம புதிய நல்ல தோல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம்.
அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா நாட்டு மருந்து கடைகள்ல வெட்பாலை தைலம்னு கிடைக்கும்.
ம்.
அந்த வெட்பாலை தைலத்தை என்ன பண்ணணும்னா ஸ்கின்ல நம்ம அப்ளை பண்ணும் பொழுது அதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம என்ன பண்ணணும்னா குளிக்கணும். இன்னும் ஒண்ணு, தோல் நோய் பிரச்சனை இருப்பவர்கள் குறைந்தது காலையில் முப்பது நிமிடம் வேகமான நடைப்பயிற்சி தேவை.
ம்.
உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றினாதான் தோல் நோய் சரியாகும். அந்த கழிவுகள் வெளியேறி அதற்கு பின் வந்து பைத்த மாவு போட்டு குளிச்சு அதை வெப்பாலை தைலம் தேய்த்து பைத்த மாவு போட்டு குளிக்கும் பொழுது நல்ல டிஃபரன்ஸ் இருக்கும். உணவு முறை கட்டுப்பாடு தேவை. காலைல தேங்காய் பால் இடியாப்பம், மதியம் சீரக சம்பா ரைஸ், அதுக்கப்புறம் வந்து நெய் பருப்பு, பாசி பருப்பு, நைட்டு வந்து இட்லி சாம்பார் எடுத்துக்கலாம். ஆனா கடுகு, இந்த மாதிரி தாளிச்ச ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இதுதான் அந்த ஒரு சிக்ஸ் மந்த் ஃபாலோ பண்ணா பெட்டரான ரிசல்ட் இருக்குமா.
நிச்சயமா இன்னைக்கு என்னன்னே தெரியாது, குருஜி சொன்ன மாதிரி எல்லாமே வந்து நம்ம மருத்துவ ஜோதிடம் தான் வந்து போயிட்டு இருக்கு எல்லாருக்கும்.
மருத்துவ ஜோதிடம்
ஆனா அதற்கான தீர்வுகள் கிடைக்குது இல்லையா?
கட்டாயமா கட்டாயமா.
அப்ப நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு கட்டாயமா எப்படி பெட்டர்மெண்ட் கிடைச்சிருக்குங்கிறதையும் நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து பதிவு பண்ணுங்க. அடுத்ததா இவங்களும் ஐடியில இருந்து தான் அனுப்பிச்சிருக்காங்க. வணக்கம் குருஜி, சக்கர எந்திர பூஜை எப்படி வழிபாடு செய்வது, என்ன மந்திரங்கள் சொல்வது?
ஸ்ரீ சக்கரத்தை பத்தி தான் அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்கம்மா.
ம்
ஸ்ரீ சக்கரம் என்பது மகாலட்சுமிக்கு உரியது. மகாலட்சுமிக்குரிய எல்லா போற்றிகளையுமே நம்ம ஸ்ரீ சக்கரத்திற்கு சொல்லி நம்ம வந்து முத்துக்கள் அல்லது குங்குமம் அல்லது மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, இந்த வாசனை திரவியங்கள், அந்த மலர்கள் இருக்கு இல்லையா, அதை அத்தனையுமே வச்சு நம்ம மகாலட்சுமி போற்றியும் சொல்லலாம்.
ம்
லலிதா சகசரநாமத்தை சொல்லியும் அர்ச்சிக்கலாம். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் ஆறு டு ஏழு மணிக்கு வழிபாடு பண்றது நல்லது. பௌர்ணமினா கண்டிப்பா அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளியோதரை, இந்த ஏழு வகையான க சாதங்கள் செய்து, அதாவது ஏழு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிறிய பெண் குழந்தைகளுக்கு வீட்டில் அழைத்து உணவளிக்கும் பொழுது செல்வ நிலை உயரும், சிறப்பாக இருப்பாங்க.
நிச்சயமா சூப்பரா இருக்கு. அவங்க மட்டும் இல்ல, இதை பார்த்துட்டு இருக்கவங்க கூட ஸ்ரீ சக்கரம் வழிபாடு செய்யும் போது இது செய்யலாம்.
எல்லாருமே பண்ணலாம். ஆனா ஸ்ரீ சக்கரம் வந்து ரொம்ப பெருசா வைக்க கூடாது, நம்மளுடைய கையினுடைய அளவுதான். இதுக்கு மேல என்ன பண்ணக்கூடாதுன்னா போகக்கூடாது. அது வெள்ளியில இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஸ்ரீ சக்கரம் வெள்ளியில வாங்கி வச்சு பூஜை பண்றது ரொம்பவே நல்லது. சோ எது முடியுமோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஆனா அற்புதமான பலன்கள் வந்து ஸ்ரீ சக்கர வழிபாடுல கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. அடுத்ததா வசந்தி ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற நேயர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, குருஜி உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் எக்ஸ்பிளனேஷனும் ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப உண்மையான வார்த்தைகளை வந்து நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவலை அளிக்குது. என்னன்னா வாழ்க்கை முறை, அதுல வந்து பித்ரு தோஷம், இதை வந்து எப்படி வந்து தீர்வு காண்றது?
பித்ரு தோஷம் அப்படின்றதுமா சூரியனை வந்து சரி செய்வதுதான் பித்ருக்கு நம்ம செய்யக்கூடிய சிறந்த பரிகாரம். இப்போ உயிருள்ள பித்ருக்களை மதிக்கிறதை விட்டுட்டு நம்ம நேரடியா கடவுள்கிட்ட போறதுல எந்த பலனுமே கிடையாது. கடவுளிடம் மண்டியிடுவதற்கு பதிலாக நேரடியா அப்பா இருந்தா அப்பா கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு அவருக்கு தேவையான உதவிகள், அவரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய செயல்கள், அப்பா எதை விரும்புவாரோ அதை நீங்க பண்ணினாலே பித்ருதோஷம் என்பது கண்டிப்பா என்ன ஆகும்னா நிவர்த்தியாகிவிடும். ஒருவேளை அப்பா எல்லாம் இல்லைன்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம்னா, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துல உணவும் காவி உடையும் வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் பெற நீங்கும்.
நிச்சயமா, ஏன்னா பித்ரு தோஷம் அப்படிங்கிறது எல்லாரையும் பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கட்டாயமா.
சோ அதனால பித்ரு தோஷத்துக்கான தீர்வும் உங்களுக்காக இருக்கு. ஃபாலோ பண்ணுங்க. அழகான வாழ்க்கை அமையறதுக்கு வாழ்த்துக்கள்.